Hello students, welcome to part time class. Today நாம் பார்க்க போகிறது பனிமலை பயம் லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்துருந்தோம், இப்போ வந்து புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது என்னன்னு பாருங்கள். நம்ம வந்து செகண்ட் லெசன் யானையும் பானையும் லெசன் பார்த்துருந்தோம். அதில் தேர்ட் கொஷின் பாருங்கள். மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறியிருப்பார்? மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறியிருப்பார்? இந்த கொஷனுக்கு நான் ஆன்சர் பாருங்க. மரியாதை ராமன் உழவரிடம் நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், பிறகு நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். இந்த மாதிரி சிம்பிள் ஆன்சரா நான் கொடுத்துருந்தேன். இல்லை மேம், எனக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் அங்கே மென்ஷன் பண்ணணும், அந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இங்கே செகண்ட் ஆன்சர் அதை கொடுத்துருக்கேன். இதை வந்து எழுதுறதாலும் எழுதிக்கலாம். நாளை வணிகரை வீட்டிற்கு வரவழையுங்கள், அதற்கு முன் கதவின் உட்புறம் பானைகளை அடுக்கி வையுங்கள், பின்பு நடப்பதை பார்த்து கொள்ளலாம் என்று கூறியிருப்பார். அவரே என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்றதான் கொஷின். ஸோ அதனால நான் அந்த மாதிரி எழுதியிருக்கேன். இல்லை மிஸ், எனக்கு பேசிக்காக இந்த மாதிரி என்னது சிம்பிளாக போதும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஆன்சரை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை நான் இப்படி எழுதுவேன் அப்படின்றவங்க இந்த ஆன்சரை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு படிச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், புரிஞ்சிச்சா? இப்போ நான் இப்போ தேர்ட் லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸை பார்க்கலாம். பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? பனிமலை காட்டிற்கு விரைவாக சென்றுவிட முடியாது. அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல். அடிக்கோடு எங்க இருக்கு? விரைவாக தான் இருக்கு. ஸோ விரைவாக, மெதுவாக. என்ன கூட்டல் ஆ, என்ன கூட்டல் என்று இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னவென்று. அக்காட்டில் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பிளஸ் காட்டில். என்னவாயிற்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன கூட்டல் ஆயிற்று. நெக்ஸ்ட், வினாக்களுக்கு விடையளிக்க. இப்ப பார்க்கலாமா இந்த 3 கொஸ்டின்ஸையும் பாருங்க. வினாவிடை. படகில் செல்லும் போது விலங்குகள் ஏன் திடீரென்று அலறின? திடீரென்று படகு ஒரு பக்கமாக சாய்ந்ததால் விலங்குகள் அலறின. நரி முதலையிடம் என்ன கூறியது? இதற்கு முன் ஒரு முதலை விலங்குகளை சாப்பிட்டதால் அது செரிமானம் ஆகாமல் இறந்து விட்டது. இதை ஒரு பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், விஷமுறிவு செடிகளை நாங்கள் தின்று உள்ளதால் எங்களை யார் கடித்தாலும் அவர்கள் இறந்து விடுவர் என்று நரி முதலையிடம் கூறியது. இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு எது? ஏன்? எனக்கு பிடித்த விலங்கு நரி. ஏனெனில் நரி தன் தந்திரத்தால் உடனிருந்த அனைத்து விலங்குகளையும் காப்பாற்றியது. உடன் இருந்த அப்படின்றது மீனிங் தெரியும் இல்லையா? அவங்க கூட இருந்த எல்லாரையுமே அந்த நரி காப்பாத்திருச்சு. நெக்ஸ்ட், அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இப்போ அன்றைக்கே வந்து நான் சொல்லியிருந்தேன், அகர வரிசை அப்படின்றது என்னது? கா கா கி கி கு கு கே கே அப்படின்னு போகிறது எல்லாமே அகர வரிசை. ஸோ இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க? மைனா, முறுக்கு, மோப்பம், மகிழ்ச்சி. அப்போ அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே எப்படி இருக்குது? மாமா, மீ மீ, மூ அந்த வரிசையில் அவங்க ஜம்பிள்டு, என்னது ஜம்பிள் அப்படின்னா மிங்கல் பண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை சரியாக எடுத்து எழுத போகிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் மா. ஸோ எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கணும். மகிழ்ச்சி மா இருக்குது. நெக்ஸ்ட் மா மாதம், மீ மிளகு, மீ மீன். நெக்ஸ்ட் அவங்க குறி எப்படி கொடுத்துருக்காங்க, அதனால தான் முறுக்கு, மூட்டை, மெத்தை, மேகம், மைனா, மொழி, மோப்பம், மவ்வல். நீங்கள் இப்படி எழுதக்கூடாது, ஏன்னா அவங்க கொடுத்துருக்க ஃபாலோ படி தான் நம்ம எழுதணும். நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. நம்ம அவங்க கொடுத்துருக்க வார்த்தையை வச்சு நம்ம சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணி எழுத போகிறோம். நண்பன், மகிழன் எனக்கு நல்ல நண்பன். அப்புறம் மான், மான் வேகமாக ஓடும். பயணம், ரயிலில் பயணம் செய்வது எனக்கு, இக்கு மேலே போட்டிருக்கேன் பாருங்க, எனக்கு பிடிக்கும். காடு, விலங்குகளின் புகலிடமாக விளங்குவது, இல்லைன்னா அமைவது, எப்படி வேணா எழுதிக்கலாம். விளங்குவது காடு. படகு, படகு என்பது சிறிய. இப்போ இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட், பொருத்தமான நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. இதோட ஆன்சர்ஸ் இதை கொடுத்துருக்கேன் பாருங்க. ஐயோ அப்படின்றதுக்கு ஆச்சரியக்குறி, படகு சாய்கிறதே ஆச்சரியக்குறி, ஆ ஆச்சரியக்குறி, என்னவாயிற்று கொஷின் மார்க், நன்றி கமா நண்பர்களே ஆச்சரியக்குறி, அப்புறம் என்னவாயிற்று கொஷின் மார்க், ஐயோ கமா எழுதிக்கோங்க, ஆளை விடுங்க நான் போய் விடுகிறேன், லாஸ்ட்ல புள்ளி வைக்கணும். அனைத்து விலங்குகளும் நரியை பாராட்டின, அவ்வளோதான், லாஸ்ட்ல புள்ளி வச்சா போதும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாமே 3rd lesson என்ன ஆயிடுச்சு, book back answers and lesson எல்லாமே முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் 4th lesson upload பண்ணலாம். Thank you for வாட்சிங்.